ஹாய் கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? கர்த்தர் இன்னைக்கு கொடுத்த வேத வசனம் ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். இனி வீண் காணிக்கைகளை கொண்டு வர வேண்டாம், தூபம் காட்டுதல் எனக்கு அருவருப்பா இருக்கிறது. நீங்கள் அக்கிரமத்தோட ஆசரிக்கிற மாத பிறப்பையும் ஓய்வு நாளையும் சபை கூட்டத்தையும் நான் இனி சகிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. நம்மளுடைய வீண் காணிக்கைகள், வீண் காணிக்கைகள்னா என்னதுங்க? வீணான காணிக்கைகள் அப்படின்னா என்னதுன்னா அப்படின்னா கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, உன் சகோதரன் பேர்ல உனக்கு ஒரு குறை உண்டா இருந்தால் ஃபர்ஸ்ட் அவன்கிட்ட போய் நீ என்ன பண்ண அப்படின்னா ஒப்புரவாயிட்டு வந்து எனக்கு காணிக்கை செலுத்துங்கிறாரு. அப்படித்தானா? ஒரு சகோதரன், ஒரு கூட பிறந்தவங்க. இப்ப கூட பிறந்தவங்கன்னா யார் அப்படின்னா, நம்ம கிறிஸ்துவ வட்டாரத்துக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா நம்ம சபைக்குள்ள இருக்கும்போது ஒரு ஒரு சகோதரனும் ஒரு சகோதரியும், ஒரு சகோதரியும் ஒரு சகோதரியும், சகோதரன் சகோதரன், இதுதான் நம்மளுடைய கூடி பிறப்பா இருக்கு. நம்மளாம் ஒரே சரீரமா இருக்குது. இவங்களுக்கு பேர நமக்கு ஒரு குறை வந்துட்டு அப்படின்னா முதல்ல நம்ம அவங்கள்ட்ட போய் என்ன ஒப்புரவாய்க்கணும். ஒப்புரவாய்க்கிட்டு தான் கொண்டு காணிக்கை செலுத்தணும். இன்னைக்கு ஒருவர் மேல ஒருவருடைய கருத்து வேறுபாடுகள், பொறாமைகள், எரிச்சல்கள், கோபங்கள் இப்படியே போயிட்டு கர்த்தருடைய பெட்டியில காணிக்கையும் போடுறாங்க. இதை தேவன் அருவருக்கிறாரு, சகிக்க மாட்டேங்கிறாரு. சரியா? அதுக்கப்புறம் பாருங்க, உங்கள் மாத பிறப்புகளை உங்களை பண்டிகைகளை நான் நான் ஆத்துமா வெறுக்கிறதுன்னு யார் சொல்ற? ஆண்டவர் சொல்றாரு. ஆஹ் வெறுக்கிறது, அவைகள் எனக்கு வருத்தமா இருக்கிறது, அவைகளை சுமந்து இளைத்து போனேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நம்ம நம்மளுடைய சுயத்துக்காக வாழ்ந்துட்டு நம்ம இந்த உலக பிரகாரமான, நம்ம கிறிஸ்தவங்களா இருந்தாலும் உலக பிரகாரமான வாழ்க்கைகள் எல்லாம் வாழ்ந்துட்டு, ஆனா ஜனவரி ஒன்னாம் தேதியானா ஆண்டோர் சமூகத்துல போய் ஒன்னா பயபக்தியோட இருக்கிறது, ஞாயிற்றுக்கிழமான பயபக்தியோட இருக்கிறது, வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, மற்ற நாட்கள் எல்லா நாட்களுமே நம்ம சபைக்கு போறோம், ஆண்டோரை ஆராதிக்கிறோம், எல்லாமே பண்றோம். அது என்ன பய, அது எப்படி அந்த பயபக்தி இருக்கணும், தேவன் மேல பயபக்தி இருக்கணும். தேவன் இந்த பரிசுத்த வேதாகமத்தை எழுதி நம்ம கையில கொடுத்திருக்கிறார். நான் நிறைய மிஷினரிகளுடைய கதைகளை படிச்சிருக்கேன் பாருங்க. அவங்களுக்கெல்லாம் பரிசுத்த வேதாகமம் கிடைக்காம எத்தனையோ கிலோமீட்டர் நடந்து போய் பரிசுத்த வேதாகமங்கள் எல்லாம் வாங்கி என்ன செஞ்சிருக்கிறாங்க, படிச்சிருக்கிறாங்க. ஒருத்தர் வந்து அவர் பேர் யூன்னு நினைக்கிறேன், அவரு நூறு நாள் பாஸ்டிங் இருந்தாராம் பாத்துக்கோங்க. ஒரு பரிசுத்த வேதாகமம் வாங்குறதுக்காக நூறு நாள் பாஸ்டிங் இருந்திருக்கிறாரு. இப்ப அவங்களுடைய தாகம் வாஞ்சைகள் எல்லாம் அப்படி இருந்திருக்கு. இப்ப எல்லாருடைய கையிலயுமே இயேசுவா பரிசுத்த வேதாகமத்தை கொடுத்திருக்கிறாங்க. ஆனா இதன்படி கை கொள்றதுக்கு சொற்ப ஆட்கள் தான் இருக்கிறாங்க இருக்கிறாங்க பயபக்தியோட கர்த்தருக்காக ஜீவனம் பண்றவங்க நிறையவே இருக்கிறாங்க. அது மாதிரி காணிக்கை போடும் பொழுது, ஆஹ் மாத பிறப்புகள் ஆசரிக்கும் பொழுது, பண்டிகைகள் ஆசரிக்கும் பொழுது, தேவனுக்கு ஆராதனை செய்யும் பொழுது நமக்குள்ள ஒரு பயபக்தி கண்டிப்பா வேணும்னு தேவன் சொல்றாரு. நம்ம சகோதரன் பேர்ல பயபக்தி குறை உண்டுன்னா நீ அந்த குறைய அவனுக்கு நீ மன்னிச்சுட்டு மறுபடியும் வந்து என் பெட்டியில காணிக்கை போடுன்னு ஆண்டவர் சொல்றாரு. அதுதான் தேவனுக்கு பிரியமான காணிக்கை. அதுதான் வீ அப்போ அது வீண் காணிக்கையா வராது, வீண் காணிக்கை அவர் வெறுக்கிறாரு. அதே மாதிரி பாருங்க, பதினஞ்சாவது வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் உங்கள் கைகளை விரித்தாலும் என் கண்களை உங்களை விட்டு மறைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. நம்ம வெளில வேணா பக்தி வேஷங்கள் போட்டுட்டு இருக்கலாங்க, நம்மள உள்ளத்தை அறி அறிகிறவர் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும் நம்ம உள்ளத்தை அறிகிறாரு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா நம்மள்ட்ட இருக்கிற முதல்ல சீர்கேடுகள் எல்லாம் மாற்றணும். மாற்றினா மட்டும்தான் தேவன் நமக்கு செவி கொடுப்பாரு. நம்ம வேண்டுதல் செய்யும்போதான் தானியேலுக்கு சொல்றாருல, நீ எனக்கு மிகவும் பிரியமானவன், நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டதுன்னு சொல்றாருல. அப்படிதாங்க இருக்கணும். இன்றைக்குள்ள ஜெபங்கள் அப்படிதான் இருக்கணும். நம்மளை நம்மளை உயிர்த்து ஆராயணும். நம்மள்ட்ட என்னென்ன குறைபாடுகள் இருக்கு, உலகத்துக்கு ஒத்த வேஷம் நம்ம போடுறோமாங்கிறத நம்மளை ஆராய்ஞ்சி கர்த்தருக்கு பிரியமானபடி செய்யும் பொழுது கர்த்தர் அவருக்கு முகத்தை மறைக்க மாட்டாரு. ஸ்ட்ரைட்டா நம்ம ஏறெடுக்கிற ஜெபம் அவரு அவருடைய சன்னிதானத்துல போய் எட்டிடும். பாவத்தோட ஜெபிக்கும் பொழுது பிசாசு என்ன செய்வான்னா நம்ம ஜெபத்தை என்ன செய்ய மாட்டான், ஆண்டவர் சன்னதிக்கு கொண்டு போக விடவே மாட்டான். அதனால எப்பொழுதே நம்ம கைகள் சுத்தமா இருக்கணும், நம்ம போடுற காணிக்கை சுத்தமா இருக்கணும், நம்ம மற்றவங்களுக்கு செய்யற உதவிகள் சுத்தமா இருக்கணும். எல்லாத்துலயுமே நம்ம கரெக்டா இருந்துட்டு நம்ம கர்த்தர்ல ஜெபிச்சோம்னா நிச்சயமா கர்த்தர் நம்ம ஜெபத்தை கேட்பார். பதினேழாவது வசனத்துல சொல்றாரு பாருங்க, இந்த பதினாறாவது வசனத்துல, உங்களை கழுவி சுத்திகரியுங்கள், உங்கள் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அவ அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓயுங்கள், நன்மை செய்ய படியுங்கள், நியாயத்தை தேடுங்கள், ஒடுக்கப்பட்டவனை ஆதரித்து திக்கற்ற பிள்ளைவின் நியாயத்தை விதவையின் வழக்கை விசாரியுங்கள் என்ன ஏசப்பா சொல்றாங்க. நம்ம இந்த மாதிரி இந்த வசனத்தை நீங்க வீட்டுல வச்சு வாசிங்க. ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் முழுவதுமா நீங்க வாசிக்கணும். வாசிக்கும் போது நிறைய காரியத்தை தேவனால உங்களுக்கு கொஞ்சம் கற்றுக் கொடுப்பாரு. நம்மளை கழுவி சுத்திகரிக்கணும். நம்மளுடைய ஆவி ஆத்மா சரீரம் எல்லாமே கழுவி தேவனோட சமூகத்துல கழுவி சுத்திகரிக்க ஆண்டுட்டு நம்ம ஒப்பு கொடுக்கணும். கொடுக்கும்போது நம்மளை கழுவி சுத்திகரிப்பாரு. சகோதரன் மேல கோபமா இருக்கிறீங்களா? சகோதரன் மேல எரிச்சலா இருக்கிறீங்களா? அவங்க உங்களுக்கு விரோதமா தீமையை செஞ்சுட்டு போட்டுங்க. உங்கள் சத்துருக்களை தான் சிநேகிக்க சொல்றாரு ஆண்டவர். உங்களை சிநேகிக்கிறவர்களை சிநேகித்தால் எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. உங்கள் சத்துருக்களை சிநேகிங்கள், உங்களை பகைக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள்னு சொல்லியிருக்கிறாரு. நம்ம அதை கண்டிப்பா கடைபிடிச்சணும். ஒரு ஒன்ன ஒரு கணத்துல அறையிறானா மறுகணத்தை திருப்பி கொடுன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அதனால நம்ம கிறிஸ்துவ போல நம்ம வாழ்வோங்க. கிறிஸ்துவ போல வாழ்ந்தாதான் நம்ம கண்டிப்பா பரலோக ராஜ்யத்துல போய் நம்ம அவருடைய ராஜ்யத்துல போய் சேர முடியும். அதே மாதிரி இன்னொரு வசனம் சொன்னார் பாருங்க. அதே ஏசாயா ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம், உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை முட்டும் அதில் சுகமே இல்லை, அதில் காயமும் வீக்கமும் நொதிக்கிறது இரணமும் உள்ளது, அது சீழ் பிதுக்கப்படாமலும் காயப்பட்டா காய கட்டப்படாமலும் எண்ணெயினால் ஆற்றப்படாமலும் இருக்கிறது. நம்ம சீழ் பிதுக்கப்படணுங்க. ஒரு புண்ணு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த புண்ணை நம்ம ஆஸ்பத்திரிக்கு போனோம் அப்படின்னா அந்த புண்ணு பழுத்துட்டுனா டாக்டர்ஸுக்கு என்ன செய்வாங்க தெரியுமா? அந்த புண்ணை பிடிச்சி அமுத்தி அதுல இருக்கிற பழுப்பெல்லாம் வெளியில எடுத்து அந்த புண்ணை நீட்டா கட்டு போடுவாங்க, அப்படித்தானே? ஆனா நம்ம வலிக்குது இல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க நம்ம அது மறுத்தோம்னா அந்த காலே நம்ம துண்டா எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் நமக்கு வாழ்க்கையில வந்துரும் பாத்துக்கோங்க. அதனால நம்முடைய வாழ்க்கையிலையும் பாவங்கள் சீல் பிதுக்கப்பட்டு போகணும். சீல் பிதுக்கப்பட்ட அந்த பாவ கரைகள் எல்லாம் நம்மளை விட்டு மாறும் பொழுது கர்த்தர் நம்மள்ட்ட இடைப்பட்டு நம்மளுடைய காரியங்களை அவர் பொறுப்பெடுத்துக் கொள்வார். இன்னொரு வசனம் கூட ஆண்டவர் எனக்கு உணர்த்தி கொடுத்தாருங்க. அந்த வசனம் எசேக்கியேல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். நான் உன்னுடைய பேசும்போது உன் வாயை திறப்பேன், அப்பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் இன்னின்னதை உரைத்தார் என்று அவர்களோட சொல்வாய். கேட்கிறவன் கேட்கட்டும், கேளாதவன் கேளாமல் இருக்கட்டும். அவர்கள் கலக விட்டார். கர்த்தர் சொல்ல வைக்கிறாரு, சொல்றோம். கேட்கறது கேட்கறது அவங்கவுங்க விருப்பங்க. கர்த்தர் சொல்றதை நாங்க சொல்றோம். இப்ப சாத்தான்னு சொல்லுவாங்க, உனக்கு சாத்தான் பிடிச்சிருக்கும் வாங்க, உனக்கு பேய் பிடிச்சிருக்கும் வாங்க. என்னன்னா ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார் தெரியுமாங்க, பரி எந்த பாவமும் உங்களுக்கு மன்னிக்கப்பட்டோம், ஆனா பரிசுத்தாவிக்கு விரோதமா நீங்க பேசுனீங்கன்னா அந்த பாவம் இன்மையிலும் மண்மையிலும் உங்களுக்கு மன்னிக்கப்படாதுன்னு இருக்குது. அதனால எந்த ஒரு கர்த்தருடைய பிள்ளைகளும் கர்த்தருடைய வார்த்தையை சொல்றாங்களா, அது தேவனுடைய வார்த்தையா, கர்த்தர் தான் அந்த வார்த்தையை கொடுக்கிறாரா அப்படின்னு நீங்க அதை உயிர்த்து ஆராய்ஞ்சி கர்த்தர் தான் அந்த வார்த்தையை கொடுக்கிறாருன்னா அதுக்கு ஆப்போசிட்டா பேசாதீங்க. என்னன்னா அந்த பாவம் இன்மையிலும் அண்மையிலும் மறு மன்னிக்கப்படாது. கள்ள ஊழியக்காரர்களுக்கு நம்ம அப்படி எதிர்த்து நிற்கலாம், சரியா? நம்ம அது நம்ம இப்ப நான் இப்ப நான் நான் பிரசங்கிக்கிறேன் அப்படித்தானா? அப்ப என்னுடைய சுவிசேஷம் பொய்யா இருந்ததுன்னா அநேகருக்கு தெரியும், இவ கர்த்தருடைய வார்த்தை தான் பேசுறாளா இல்ல மாமிசத்துல பேசுறாளா கள்ள உபதேசம் பண்றாளாங்கிறது உண்மையிலே சொல்லட்டா பரிசுத்தாவின் அபிஷேகம் பெற்ற பிள்ளைங்களுக்கு தெரியும் பாத்துங்க. ஆவியில உண்மையா இருக்கிற பிள்ளைங்களுக்கு தெரியும். நம்ம ஒரு உபதேச க பொய்யா இருக்குதா அதை நம்ம சொல்லணும் சொல்லணும். இன்னும் நிறைய மக்கள் வஞ்சிக்கப்பட்டு போயிடுவாங்கல்ல அன்பு சகோதர சகோதரிகளே. அதுக்காகத்தான் நாங்க நம்ம அந்த வசனத்தை நம்ம எடுத்து சொல்லி இந்த கர்த்தருடைய வார்த்தைகள் நம்ம உபதேசிக்கமே தவிர்த்து அவங்க அவங்க யாருங்க, அவங்க மேல எங்களுக்கு என்ன கோபம் இருக்கு சொல்லுங்க. அவங்களும் எங்களுக்கு ஒரு சகோதரன் மாதிரிதான், அவங்க மேல எந்த கசப்புமே எங்களுக்கு கிடையாது. ஏன் கர்த்தருடைய வார்த்தையை புரட்டி பிரசங்கிக்கிறாங்க, ஏன் கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யறாங்கன்னு தான் எங்களுக்கு ரொம்ப டென்ஷன். நம்ம அற்பமா இருக்கிற நமக்கே இவ்வளவு வருதுன்னா நம்ம ஆண்டவர் எவ்வளவு வேதனைப்படுவார் பாருங்க. அதுக்காக அந்த வார்த்தையை கொடுக்குறமே தவிர்த்து யாரையும் காயப்படுத்துறதுக்காகவோ எதுவுமே கிடையாதுங்க. அதனால ரொம்ப கர்த்தருடைய காரியத்துல நம்ம கைகள் சுத்தமா இருக்கட்டும், காணிக்கை கொடுக்கறதுல நம்ம ரொம்ப கவனமா இருந்து கர்த்தருக்காக என்ன சொல்றது, மிஷினரிகள் ஊழியக்காரர்கள் நான் கர்த்தருடைய பிள்ளைங்கள்லாம் என் ஜீவன் போனாலும் போகட்டும், அதனால நான் கர்த்தருக்காக போனா அது ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு நானும் அதுதான் சொல்றேங்க. என்னுடைய ஜீவன் கர்த்தருடைய சமூகத்துல கர்த்தருக்காக கர்த்தருக்கு ஊழியம் பண்றதுல அப்படி என் உயிர் போயிருச்சுன்னா நான் கர்த்தர்கிட்ட போய் செல்ல பிள்ளையா அமர்ந்துருவேன். அதனால என் ஜீவன் இனி நான் வாழ்வது எனக்காக அல்ல அவருக்காகன்னு சொல்லி நம்ம முழுவதும் அவர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. Amen. ஒரு சிறிய ஜெபம். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாட்களை எங்களுக்கு நீங்க போதித்தீங்க ஏசப்பா.
ஆண்டவரே, வீண் காணிக்கைகள் எனக்கு கொண்டு வரக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் எங்களுக்கு நீ போதித்தீங்க. நாங்கள் எப்பொழுதுமே தகப்பனே உமக்கு நாங்கள் ஆண்டவரே பரிசுத்தமான பிள்ளைகளாய் காணப்படணும். நீங்க பரிசுத்தமாக வேண்டும் என்பதே பிதாவின் சித்தமா இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. நாங்கள் எப்பொழுதும் எங்கள் ஆவி ஆத்துமா சரீரத்தை கரையின்றி பிழையின்றி பரிசுத்தமாய் காத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க ஆண்டவரே. Amen ஆண்டவரே. எங்களுடைய பாவங்கள் சீழ் பிதுக்கப்படணும் ஆண்டவரே. எங்களுடைய பாவங்கள் எங்களை விட்டு அகலும் ஆண்டவரே. பரிசுத்தமானவர்களாய் நித்திய ஜீவனை சுதந்திரிக்கக்கூடியவர்களாய் எங்களை மாற்றுங்க. இந்த வார்த்தையை கேட்கிற எல்லா பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கணும் அப்பா. எல்லாரும் மனம் திரும்பணும், கிருபையாயிரும் ஆசீர்வதி. துதிகன மகிமையில அப்பாவுக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் பிதாவே, Amen, Amen. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. Amen.